A I எனப்படும் செயற்கை நுண்ணறிவு வழங்கும் தகவல்கள் பயனுள்ளதாக உள்ளதா என்பது குறித்து எமது செய்தியாளர் சுரேஷ் எழுப்பிய கேள்விக்கு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பகுதி மக்கள் கூறிய கருத்துக்களை பார்க்கலாம்.
பீப்புளை வந்து கேட்டு நம்ம ஒரு விஷயத்த வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு சோர்ஸ் இல்லாம நம்ம டைரக்டா வந்து நம்ம ஏஐ யூஸ் பண்ணி டைரக்டா நம்ம டீட்டெயிலை வந்து நமக்கு தேவையானதை வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நம்ம இதுல இருந்து நம்ம எடுத்துக்கலாம்.
சித்தரிக்கப்பட்டவை நிறைய ஏஐ ஏஐன்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ்லயே அந்த மாதிரி போடுறாங்க. இது என்னவோ நாட்டுக்கு வந்து நல்ல விஷயமா ஒன்றும் படலைங்க. மணப்பெண்ணுக்கு தான் வந்து கொடுக்குறாங்க ஃபோட்டோஸு. அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சுமாராக இருந்தால் கூட அதை வந்து ரொம்ப அழகுபடுத்தி மிகைப்படுத்தி காட்டுதுங்க. இந்த தொழில்நுட்பத்தால விஞ்ஞான வளர்ச்சி வந்து எதுல எதுலயும் வளருது. ஆனால் ஏஐ தொழிலில் வளர்றதால பல பேருடைய தொழிலையும் வாழ்வாதாரத்தையும் அழிக்குதுங்க.
உருவாக்கின நிறுவனர்கள் முதற்கொண்டு அதை தான் சொல்றாங்க. அதுல சொல்ற எல்லா விஷயத்தையும் நம்பிடாதீங்க, அதில் நீங்க எடுத்துக்கங்கன்னு சொல்லி. இன்னைக்கு அதை பொறுத்தவரை நான் ஒரு சாஃப்ட் ஸ்கில் ட்ரெயினரா இருக்கிறேன். எனக்கான ப்ரெசன்டேஷன் அந்த மாதிரி விஷயங்கள்னு சொல்லும்போது இதுக்கு முன்னாடி ஒரு மூணு மணி நேரம் ஆகுது ஒரு ப்ரெசன்டேஷன். எனக்கு நான் கண்டென்ட்டை கொடுத்தா ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனை ஈஸியா கலர்ஃபுல்லா ஒரு வித்தின் ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல கிரியேட் பண்ணி கொடுக்குதுன்னு சொல்லும்போது ஏஐ பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு வரம்னு கூட சொல்லலாம்.
ஏஐ சொல்றதெல்லாம் வந்து உண்மையாகவும் ஏற்றுக்க முடியாது. ஒரு சிலது ஏற்றுக்கலாம், ஒரு சிலது வந்து அது உண்மைன்னு நம்ம எப்படி நம்புறது? அது?
டிஜிட்டல் பேனரு அதெல்லாம் அவங்களாம் வச்சு ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இப்போ திருடு வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பழைய போட்டோவை முகம் புது போட்டோவை மாற்றி போறாங்க. அப்போ திருடங்களை எப்படி கண்டுபிடிப்பாங்க? இது வந்து பெரிய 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 குற்றமாகும். இது வந்து இதை மாற்றணும். இது ஏஐ வந்து ரொம்ப ரொம்ப வந்து வேஸ்ட்டு. ஏஐ வந்து நிறைய வந்து சில விஷயங்கள்ல வந்து தப்பாக கோணங்கள்லாம் போயிடுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளி எப்படி வந்து கண்டுபிடிப்பாங்க?
ஏஐ தரும் தகவல்கள் நம்பிக்கை நிறைந்ததா? ஏஐ தரும் தகவல்களை நீங்கள் எப்படி நம்புவீர்கள்? அதனால் கிடைக்கும் தகவல்களை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா என்பது பற்றி வந்தவாசி மக்களிடம் கேட்டோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.